வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடக்கமுடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இந்த திருக்குறளோட விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலகத்தில் நம்ம எதை எதையோ அடக்க வேண்டியது இருந்தாலும் அடக்க முடியாமல் போனாலும் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்முடைய நாக்கையாவது அடக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் நாளடைவில் நமக்கே ஒரு பிரச்சனையாக வந்து முடியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ பேசுகிறதுல மட்டும் நாம் அடக்கமாக இருந்தால் பத்தாது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முக்கியமாக நாக்கு தான் காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ருசிக்காக பல விஷயங்களை சாப்பிட்றோம். ருசிக்காக என்ன செய்கிறோம்? பல விஷயங்கள். அந்த பல விஷயங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் வருது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை வந்து பார்த்திங்கன்னா அளவாக சாப்பிடணும். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதே அளவான உணவு அதுவே மருந்து. அப்போது உணவை அளவாக சாப்பிட்டா அதுவே நமக்கு மருந்து தயாரிச்சுக்கிறோம். இப்போ நான் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நமக்கு தடுப்பூசி போடுறாங்க. தடுப்பூசி போட்டோடனே அது போய் நோயை கண்டிப்பாக தடுக்கிறது இல்லை. ஆனால் தடுப்பூசி மூலம் ஒரு கிருமியை கொடுக்குறாங்க. நம்ம உடல் என்ன செய்ய ஆரம்பிக்குது? அந்த மாதிரி கிருமிகள் இனிமேல் வந்தால் அதை பாதுகாத்துக்கிறதுக்கு தம் உடம்புலேருந்தே உணவை தயாரிக்குது. எங்கேருந்து உணவு தயாரிக்குது அப்படின்னா, நாம் கொடுக்கக்கூடிய சாப்பாட்டிலேருந்து தான் உணவு தயாரிக்குது. அப்போ நாக்கில் நம்ம தேவையான உணவுகளை சாப்பிடணும். தேவையில்லாத உணவுகளை நம்ம சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஆகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா சாப்பாட்டு விஷயங்களை மிக கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு 8 இட்லி தேவைப்படும்னு நான் வச்சுக்கிறேன். அப்போ நான் 8 இட்லி சாப்பிட்டா எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி. அப்போ நான் என்ன பண்ணணும், ஒரு இட்லியோ அல்லது 2 இட்லியோ குறைச்சி ஒரு 6 இட்லி சாப்பிட்டா நல்லது. அப்படி சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக என்ன செய்யும், வயிறு கொஞ்சம் கேப் கிடைக்கும். இப்போ கிரைண்டரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு படி அரிசியை உள்ளே போட்டு கிரு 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 கிருன்னு சுற்ற விட்டோன்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகும், அந்த வேகமாக சுற்றாது. கொஞ்சமாக போடும்போது நல்லா வேகமாக சுற்றும். கொஞ்சம் அதிகமாக போடும்போது கிரைண்டர் என்ன செய்யும், அப்படியே இழுக்கும். அது மாதிரி நம்ம போடக்கூடிய உணவு நம்முடைய உணவு குழலில் போய் அங்கே ஃபங்க்ஷன் ஆக முடியாமல், நொதிக்க முடியாமல் அது என்ன செய்யும், ப்ராசஸ் ஸ்லோவாகும். அப்போ ப்ராசஸ் ஸ்லோவாகும்போது பார்த்திங்கன்னா வயிறு மந்துன்னு இருக்கும். நம்மளுக்கு ஏதோ கட்டை போட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் என்ன இருக்குன்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை அளவாக சாப்பிடணும். இது மட்டும் இல்லாமல் நாம் கண்ட நேரத்துலையும் சாப்பிடக்கூடாது. இப்போ தான் காலைல சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சோடனே டீயை குடிக்கிறது உண்மைக்கே அது தேவையில்லாத விஷயம். சில பேருக்கு அது தோணும், டீ குடித்தா தான் எனக்கு செமிக்கும் அப்படின்னு தோணும். ஸோ அது பரவாயில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய அந்த சாப்பாடில் இருக்கக்கூடியதை இந்த டீயை ஊற்றும் போது தேவையில்லாத நச்சுத்தன்மைகள் உங்களுக்கு உடலுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். அதனால் சாப்பிட்டு முடித்த உடனே டீ சாப்பிட விட்டுட்டு ஒரு மணி நேரமோ ஒரு அரை மணி நேரமோ கழித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஆனால் உடனடியாக சாப்பிடக்கூடாது டீ. அப்போ சாப்பாட்டு விஷயங்களை நீங்கள் என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும்போது நம்ம சும்மா இருக்கிறோம்னு சொல்லிட்டு காலையில் ஒரு டீ, 11 மணிக்கு ஒரு டீ, 1 மணிக்கு ஒரு டீ, இப்படி டீயை கண்டினியூவாக குடிச்சிட்டே இருக்கக்கூடாது. டீ அதிகமாக குடிக்கிறதுனால நமக்கு பிரச்சனை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பால் நமக்கு ரொம்ப நல்லது, டீ நமக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இது ரெண்டையும் சேர்க்கும் போது நமக்கு நல்லது இல்லை. ஆனால் அதுக்காக டீ குடிக்காமல் இருக்கணும். டீ குடித்தா நமக்கு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும்ன்றதுக்காக என்ன பண்ணணும், அதையும் அளவு தான். அதான் எதை எடுத்தாலும் அளவு. ஒரு நாளைக்கு ஒரு 2 கப் காஃபி குடிப்பேன், நோ ப்ராப்ளம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது உங்களுக்கு. அதுவே அளவு அதிகமாகும் போது சுகர் சேர்ப்பீங்க. அப்போ சுகர் தேவையில்லாத நமக்கு ஆட் ஆகும் உடம்புல. அப்போ சுகர் ஆட் ஆகும். அப்படி இந்த பிரச்சனை வரும்போது இதெல்லாம் தவிர்க்கணும்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அளவான காஃபி குடிங்க, அளவாக சாப்பாடு சாப்பிடுங்க. இது ரெண்டு தான் நாக்கை கண்ட்ரோல் பண்ணால் போதும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மாவால் செஞ்ச பொருட்களை சாப்பிடாது. குறிப்பாக என்ன சொல்லணும்னா தோசை. இப்போ தோசைலாம் பார்த்தீங்கன்னா பொருள் மொரிச்சு போன நல்லா புளிச்சு போன மாவில் தோசை ஊற்றி சில பேர் சாப்பிட்றாங்க. ஏற்கனவே அது புளிச்சு போச்சு, நொர நொரன்னு ஆயிடுச்சு. அப்போ நொர நொரன்னு ஆனோடனே அந்த மாவு என்ன ஆயிடுது, தன்னுடைய இயல்பு நிலை கெட்டு விடுது. அப்படி பொருள் நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு நைட்டில் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எது கழிச்சிக்கிட்டே இருக்குது, ஏப்பமாக வருது, மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. இது எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே என்ன செஞ்சுறீங்க, ஒரு புளித்த உணவுகளை வயிற்றுக்குள்ளே தள்ளுறீங்க. அப்போ தள்ளும்போது வயிறு என்ன செய்யும், உள்ளுக்குள்ளே இருக்க மெஷின் அழகாக வேலை செஞ்சுட்டு இருக்கு நமக்கு. அந்த வேலை செய்யக்கூடிய மெஷினை, அந்த ஆர்கன்ஸை நம்ம என்ன பண்ணுறோம், சில தேவையில்லாத பொருட்களை கொடுத்து அந்த ஆர்கன்ஸை நம்ம சிரமப்படுத்துகிறோம். அதனால வந்து நாக்கை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடலுக்கு எந்த விதமான நோயும் வராது, எந்த விதமான தீங்கும் வராது. நம்ம எல்லாத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு நொறுக்கு தீனி கொடுக்குற விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி இருக்க குழந்தைங்க பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்றதில்ல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுற காரணம் என்ன, அந்த குழந்தைங்க சில குழந்தைங்க நொறுக்கு தீனியை மெயினாக சாப்பிட்றாங்க, சாப்பாடை சாப்பிட்றதுக்கு மறந்துடுறாங்க. ஆகவே நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், எப்போவுமே நொறுக்கு தீனியோட அளவை குறைச்சி சாப்பாட்டோட அளவை கூட்டுங்க, குழந்தைங்க நல்லாயிருக்கும். நல்ல தேவையான உணவுகளை கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கடைசியாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ போனாலும் அவங்க சொன்னாங்கன்னு சாப்பிட்டேன், இவங்க சொன்னாங்கன்னு சாப்பிட்டேன், அந்த அக்கா கொடுத்தாங்கன்னு சாப்பிட்டேன், இந்த அண்ணன் கொடுத்தாங்கன்னு சாப்பிட்டேன்னு வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது திரும்ப எதையும் உள்ளே போடாதீங்க. ஏன்னா அது நமக்கு நாமளே செய்து கொள்ளும் தண்டனை, நம்ம வயிற்றுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டம். ஒரு விசேஷ வீட்டு போயிருக்கிறோம், அளவாக சாப்பிட்டு வந்துடலாம், தப்பு இல்லை. வேணும்னா வீட்டில் வந்து திரும்ப ஒருக்கா சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி தான் நல்ல குழம்பு இருக்குன்னு சொல்லிட்டு, இன்றைக்கி தான் மட்டன் குழம்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் வயிறை ஃபுல்லாக ஏற்றிட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னே அப்படியே சொக்கடிக்கும். நம்மளால் என்ன செய்ய முடியாது, தூங்க தான் தோணும். அப்போ நம்மளால் வேறு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஸோ இந்த நிலைமை இல்லாமல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அளவாக சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நேரத்தை பார்த்து சாப்பிடக்கூடாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்க, மதிய நேரத்தை வாட்சில் மாற்றி வச்சுட்டாங்க. எல்லோரும் பார்த்துட்டே இருக்காங்க, டயத்தை பார்க்குறாங்க, வேலை பார்க்குறாங்க, டயத்தை பார்க்குறாங்க, வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அது 2 மணி ஆகிறதுக்கு பதிலாக 1 மணி நேரம் தள்ளி வச்சுட்டாங்க. 3 மணி வரைக்கும் யாருமே என்ன செய்யலை, சாப்பிட போகலை. அப்போ 2 மணி ஆக வயிறு பசிக்குது. அப்போ டயத்தை பார்த்த உடனே தான் நமக்கு வயிறு பசிக்குது. இன்னும் சில எளிமையான உதாரணம் சொல்லலாம். இப்போ சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேத வீடுகளாக இருக்கும். அங்கே போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு அன்றைக்கி பசியே தெரியாது. ஏன்னா அவங்களுடைய மூளை வேறு ஒரு விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு பசிங்கிறது தெரியாது. நேரத்தை பார்த்து மட்டும் சாப்பிடக்கூடாது. வயிறு பசிக்க பசிக்க அளவாக அளவாக சாப்பிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப தூரத்துக்கு முன்னேறலாம். நம்ம உடம்போட எந்த விதமான பிரச்சனையும் வராது, நோய் இருக்காது, சுகர் இருக்காது. அது இப்படி எந்த விதமான பிரச்சனையும் நம்மளை பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னா, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு. சொல்ல மட்டும் இழுக்காது, நம்ம உடம்பையும் இழுக்கப்படும். வயதான காலத்து வரைக்கும் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் போதும். செல்வங்களிலேயே மிகப்பெரிய செல்வம் என்ன கேட்டிங்கன்னா உடலான செல்வம் தான். அந்த உடல் ஆரோக்கியமாக இருந்தால் எந்த விதமான பயமும் தேவையில்லை. அதனால இன்னையிலிருந்தாவது எல்லாரும் உங்களுடைய உணவுகளில் மிக கவனமாக சாப்பிடணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.